Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். நம்ம 27 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய பலனை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்தது ரோகினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை விரிவாக காண்போம். ரோகினி நட்சத்திரம் அவங்க பிறக்கும் பொழுது தசாநாதன் சந்திரன் தசை, சந்திரன் தசையில் இவங்க பிறப்பார்கள். ரோகினி நட்சத்திரம் 4 பாதம், 4 பாதமும் கொண்டது ரிஷபராசி. அப்போ பிறக்கும்பொழுது சந்திரன் தசையை பிறந்து அதற்கப்புறம் செவ்வாய் தசை ஆதிக்கம் செலுத்துவார்கள். அப்போ சந்திர தசை ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் ஏன்னு கேட்டிங்கன்னா, ரோகினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரிஷபத்தில் சந்திரன் இருக்கும். அப்போ சந்திரன் ரிஷபங்கிறது சந்திரனுக்கு உச்சமான வீடு. அப்போ பிறக்கும் பொழுதே இவர்கள் தசாநாதன் ஆதிக்கத்தில் பிறப்பார்கள். அதுவும் உச்சபலம் பெற்ற திசையில் பிறப்பாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா குணங்கள், இவருடைய குணங்கள் எப்படின்னா ரொம்ப நல்ல குணமாக இருக்கும். நல்லா அடுத்தவருடைய பழக்கவழக்கங்கள் அதிகமாக இருக்கும். சகஜமாக பழகுவாங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரோகினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அடுத்தவர்களிடம் ரொம்ப சகஜமாக பழகுவார்கள். அதனால் இவர்களுக்கு அதிகமாக நட்பு வட்டாரங்கள் அதிகமாக இருக்கும். குணங்கள் ரொம்ப சிறப்பான குணம், அது அடுத்தவர்களுக்கு உதவும் குணம், இல்லாதவர்களுக்கு எடுத்துக்காட்டும் குணம். அதுபோல சமமாக பழகுவார்கள். பணம் செல்வந்தர்கள்ட்ட ஒரு குணம், இல்லாத ஒரு பழக்க வழக்கம் அப்படின்னு இருக்காது. எல்லாத்துக்கிட்டையுமே இவங்க சமமான பழகக்கூடியவர்கள் இந்த ரோகினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அடுத்தது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய கல்வி எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். கல்வி ரொம்ப சிறப்பான கல்வி. ஏன்னால் ரோகினி நட்சத்திரம் ரிஷபராசி, ரிஷப ராசிநாதன் சுக்கிரன். அப்போ இவர்களுக்கு ரொம்ப ஆடம்பரமான வாழ்க்கை, கல்வி ரொம்ப சிறப்பாக இருக்கும். கல்வியில் வந்து ரொம்ப சிறந்து விளங்குவாங்க. மெடிக்கல் சம்மந்தப்பட்டது, அறிவியல் சம்மந்தப்பட்டது, சயின்ஸ் சம்மந்தப்பட்டது இவருக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மாதிரி அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்ட கல்விலாம் இவருக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். வேளாண்மை, வேளாண் துறை, அறிவியல் சார்ந்தது, மருந்து பெட்டகம், மருந்து தயாரிக்கும் துறை, அந்த மாதிரியான அறிவியல் சார்ந்த விஷயங்கள்லாம் இருக்குது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி கல்வி உங்களுக்கு சிறந்து விளங்குவார்கள். ஆரம்ப கல்வி இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆரம்ப கல்வி, இடைநிலை கல்வி, பட்டப்படிப்பு அதாவது முதுநிலை கல்வி, இது எல்லாமே இவங்களுக்கு சிறப்பாக அமையும். அப்போ ஆரம்பத்திலே அறிவுபூர்வமாக இருப்பார்கள். அதே அறிவு கடைசி வரைக்கும் அந்த அறிவு அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி தனக்கு ஒரு விஷயம் தோன்றிடுச்சுன்னு சொன்னால் அதை கண்டிப்பாக செய்து முடிப்பார்கள். அந்த குறிக்கோளோடய அவங்க நடந்துக்கிட்டு இருப்பாங்க. அதில் மனம் பிறழாமல் இருப்பார்கள். ஏன்னு கேட்டால் ரோகினி நட்சத்திரம், சந்திரன் தசை, சந்திரன் உச்சம். சந்திரன்னா மனோகாரகன். அப்போ மனோகாரகன் என்ன அர்த்தம்? மனசு சார்ந்த விஷயங்கள். அப்போ சந்திரன் உச்சம் பலம் பெற்ற சந்திரன், அப்போ மனம் உச்சமடையும். அப்போ மனசு உச்சமடையுது அப்படின்னு அர்த்தம்? ரொம்ப திடகார்த்தமான மனசு. ஒன்று நினச்சிட்டாங்கன்னா அதை முடிச்சுட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாங்க. மனதளவில் ஒன்று நினைத்தாங்கன்னால் நினைத்த காரியத்தை முடித்து வெற்றி காண்பார்கள். அது அவருடைய குணம். இயற்கையாகவே அந்த மாதிரிலாம் இருக்கும். அது மாதிரி தான் கல்வியில் எந்த மாதிரியான கல்வியை தேர்ந்தெடுக்கிறார்களோ அதில் முழு பலனை இவர்கள் அடைவார்கள். அப்போ கல்வி, ஆரம்ப கல்வி, இடைநிலை கல்வி, முதுநிலை கல்வி மூன்றும் இவருக்கு சிறப்பாக இருக்கும். அரசாங்க வேலையும் இவருக்கு கிடைக்கும். அரசு பணியில் இல்லை அரசோட உதவி இதெல்லாம் இவர்களுக்கு இயற்கையாகவே உண்டு. அடுத்தது இவர்களுடைய வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்கும் பார்ப்போம். ரோகினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கை அமைப்பு ரொம்ப சிறப்பான வாழ்க்கை அமைப்பு. என்னன்னா ராசிநாதன் சுக்கிரன் பலம், உச்சபலம் சந்திரன், வாழ்க்கை வளம் சிறப்பாக அமையும். கலசரம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவர்களுக்கு பெரும்பாலுமே ஆணாக இருந்தால் படித்த பெண்ணு, பெண்ணாக இருந்தால் படித்த ஆண், இவர்கள் தான் கணவன் மனைவியாக வருவார்கள். சரிக்கு சமமான ஒரு வாழ்க்கை அமைப்பு இருக்கும். இவங்க என்ன வேலை செய்கிறாங்களோ அதற்கு நிகராக வாழ்க்கை வேலை செய்கிறவர்களுடைய துணைவியார் தான் இவங்களுக்கு அமையும். அப்போ வாழ்க்கை துணை தேர்ந்தெடுக்கும் பொழுது இவர்களுக்கு சிறப்பான வாழ்க்கை துணை இவர்களுக்கு அமையும், இயற்கையாகவே அமையும். அப்போ வாழ்க்கை சிறக்கும், வாழ்க்கை சிறக்கும். அதனால் ஜீவனம் சிறக்கும். ஜீவனம்னா பிழைப்பு சார்ந்தது, தொழில் சார்ந்தது. அப்போ இதெல்லாம் இவர்களுக்கு இயற்கையாகவே அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ குடும்பம் ரோகினி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பான குடும்பமாக அமையக்கூடிய வாய்ப்பு அதிகம். அடுத்தது அவருடைய பொருளாதாரம் பற்றி பார்ப்போம். பொருளாதாரம் என்றால் எப்பயுமே இவர்களுக்கும் பொருளாதாரத்துக்கும் நெருங்கி உறவு. நெருங்கி உறவுன்னா பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். ரோகினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பணக்காரர்கள். பணக்காரர்கள்னா பணத்துக்கும் அவருக்கும் தொடர்பு இருக்கும். அதுதான் பணக்காரர்கள். பணம் அப்படின்னு அர்த்தம். ஜேபில் இப்போ வந்து பணத்தை வச்சுக்கிட்டே இருப்பாங்க, சரிங்களா? லேடிஸாக இருந்தால் பர்ஸில் பணம் வச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஹேண்ட்பேக் யூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பணத்துக்குன்னு ஒரு மதிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதனால் ரோகினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பணம் ஆதிக்கம் செலுத்துவார்கள். அது அப்படின்னு என்ன அர்த்தம்? பொருளாதாரத்திற்கும் இவருக்கும் நெருங்கிய தொடர்பு. அப்போ குடும்ப வளர்ச்சி, பொருளாதாரம் அதிகமாக இருந்துச்சுன்னா குடும்ப வளர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதனால் குடும்ப வளர்ச்சி, நல்ல வீடு, நல்ல ஒரு கெட்டி மனை, பொருளாதாரம், தோட்டம் தரவு, பங்களா, சொகுசு காரு, ஆடம்பரமான வாழ்க்கை, இதெல்லாமே இவர்களுக்கு நல்லா அமையும். பிள்ளை பேறு, குழந்தைகள் நல்ல பிள்ளைகளாக இவருக்கு அமைவார்கள். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பிள்ளைகள் நல்ல மதிப்பை உடையவர்களாக, நல்ல மதிப்பை காப்பாற்றும் எண்ண உடையவர்களாக பிள்ளைகள் அமையும். ஆயுள் பலம்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆயுள் பலமும் இவர்களுக்கு நல்ல ஆயுள் பலமாக உண்டு. என்ன கேட்டிங்கன்னா ரோகினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திடமான மனது அப்படின்னா மனதை சஞ்சலம் அடையாமல் இருந்தாலே அவங்களுக்கு ஆயுள் பலம் அதிகமாக இருக்கும். மனம் சஞ்சலப்பட்டுக்கிட்டே ஒரு குறைவாக இருந்துக்கிட்டே இருந்துக்கிட்டாங்கன்னா, சிந்தனை ஓட்டம் அதிகமாக இருந்துக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தான் கொஞ்சம் மனோபலம் குறையும், ஆயுள் பலம் குறையும். இவங்களுக்கு அப்படி கிடையாது. சந்திரன் உச்சம்பலம் மட்டும் இருக்கிறதால, மனோகாரகனே உச்சமடைஞ்சதால இவர்களுக்கு மனபலமும் அதிகம், அதனால் ஆயுள் பலமும் அதிகம். அதனால் ரோகினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் என்றென்றும் சிறப்பான சீரான வாழ்க்கையுடையவர்கள், அடுத்தவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லவர்கள் என்பதில் சந்தேகமே கிடையாது. அடுத்தது மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை பார்ப்போம். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செவ்வாவுடைய ஆதிக்கம் உடையவர்கள். அப்போ செவ்வாவுடைய ஆதிக்கம் அந்த திசையில தான் அவங்க பிறக்காங்கன்னு அர்த்தம். அப்போ மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப சிறப்பாகவும் இருப்பார்கள். அதே போல் ரொம்ப துருதுருவென்று பையனாக இருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லுவோம் ரொம்ப வாழா இருக்கான், அடர்ந்த வாழா இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. வேலையும் அந்த மாதிரி தான், அவங்களுக்கு பிடிச்சாதான் இருப்பாங்க, இல்லைன்னா டக்குன்னு மாறிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும். இவங்களுடைய குணம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல குணம், சிறப்பான குணம், அடுத்தவர்களை வாழ வைக்கும் குணம் இவருக்கு இயற்கையாக உண்டு. ரொம்ப நட்பு உண்டு. ஆனால் அதிகம் கோபப்படுவார்கள், அதிகம் கோபப்படுவார்கள். இவங்கள்ட்ட பேசும்போது ரொம்ப பார்த்து தான் பேசணும். டக்குன்னு ஒரு வார்த்தை விட்டோம்னா டக்குன்னு கோபப்பட்டுருவாங்க, டக்குன்னு கை வாங்கிடுவாங்க. சரிங்களா? அப்போ மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப துருதுருன்னு கொண்டு இருப்பார்கள், சுறுசுறுப்பானவர்கள். அதே போல் கோபம் அதிகமாக வரும் உங்களுக்கு. அதனால் கோபம் வரும் அளவிற்கு மனமும் நல்ல மனமாக அமையும். அதனால் குணாதிசயங்கள் அதிக நாட்டம் கொண்ட குணாதிசயமாக இருக்கும் இவர்களுக்கு. அடுத்தது மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய கல்வி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கண்டிப்பாக ஆடம்பரமான கல்வி, அதிலையும் ஆடம்பரமான கல்வியாக இருந்தாலும் ஒரு இடத்துல நின்று வேலை பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி கல்வி தான் அவருக்கு அமையும். பார்த்தீங்கன்னா ஒரு துறைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு போக்குவரத்து துறையாக இருந்தாலும் போயிட்டே இருப்பாங்க. ஒரு இடத்துல நின்று வேலை செய்ய மாட்டாங்க. ஒரு செக்கர் இருக்காங்கன்னா அவங்க அங்கங்கே போயிட்டே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு வேலை கிடைக்கும், வேலை செய்வாங்க. அதிகப்படியான அரசாங்க வேலைக்கு உண்டு, இவருக்கு உண்டு. அதே போல் கல்வியில் வந்து தொழில் கல்வி ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் இவர்களுக்கு. ஒரு இரும்பு சார்ந்தது, ஒரு பாலிடெக்னிக், இன்ஜினியர், ஐடிஐ அந்த மாதிரி சார்ந்த விஷயங்கள்லாம், அந்த மாதிரி சார்ந்த தொழிலெலாம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். இவங்க டக்குன்னு படித்து முடிச்சுட்டு உடனே வேலைக்கு போயிடுவாங்க. மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடனடியாக வேலைக்கு போகும் எண்ணம் உடையவர்கள். கல்வி முடிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அடுத்தது உடனே வேலை வாய்ப்பு, அதனை நாடி அவங்களுடைய ஓட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர்கள் சுறுசுறுப்பானவர்கள், ஒரு இடத்துல நிற்க மாட்டாங்க. அதனால தான் படிச்சுட்டாங்கன்னா டக்குன்னு அதுக்குண்டான வேலையை அடுத்து பார்க்கணும் அப்படின்ட்டு பார்ப்பாங்க. கல்வி உங்களுக்கு சிறப்பான கல்வியாக இருக்கும், தொழில் கல்வி அமையும். அதன் வழி பலன் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அடுத்தது மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய தொழில் பொருளாதாரம் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். தொழிலில் பார்த்தீங்கன்னா இரும்பு சார்ந்த தொழில், அரசாங்க வேலை, அரசாங்க வேலையிலும் யூனிஃபார்ம் போட்ட வேலை கிடைக்கும் உங்களுக்கு. யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்வாங்க. அரசாங்க வேலையிலும் நம்ம பார்க்கலாம், சில பேர் யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்வாங்க பார்த்தீங்களா. டாக்டரு, போக்குவரத்து துறை, வக்கீல், வழக்கறிஞர் துறை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்யணும். அந்த மாதிரியான வேலைகளை அவருக்கு சிறப்பாக, அதாவது யூனிஃபார்ம் போட்ட அரசாங்க வேலை இவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப மேம்பட்டவர்களாக இருப்பார்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா பிறக்கும் பொழுதே செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் இவர் பிறப்பார்கள். அப்போ செவ்வாய் சுறுசுறுப்பான கிரகம். ஏன் அதை சொல்ல வரேன்னா, நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா ரத்தம், ரத்த நாளங்கள், அதுக்கு அதிபதியே யாரு? செவ்வாய். அப்போ நம்ம உடம்புல ரத்தம் சுறுசுறுப்பாக ஓடிக்கொண்டே இருக்கும். அதனால் இவர்கள் ஓடிக்கொண்டே இருப்பார்கள். உஷ்ணம் அதிகமாக கூடியவர்கள். அதனால தான் கோவப்படுத்தினால் ரொம்ப கோவப்படுவாங்க. ஆனால் குணமும் அந்தளவுக்கு குணம் இருக்கும். அதே போல் வேலை வாய்ப்பு அந்த மாதிரி தான். பொருளாதாரம் ரொம்ப சிறந்து வேலுவாங்க. கண்டிப்பாக இவர்கள் வாழக்கூடிய இடம் ரொம்ப வசதியான இடம் தான். கெட்டி மனை, காங்கிரீட் வீடு, பங்களாவோ அப்பார்ட்மெண்ட்டு, அந்த மாதிரியான சார்ந்த ஒரு உயர்ந்த ஒரு வீட்டு அமைப்பில் தான் இவங்க வாழ்வாங்க. இயற்கை அமையும். அடுத்தது இவங்களுடைய வாழ்க்கை துணைவியார் எப்படி இருப்பாங்கன்னு பார்ப்போம். இவருக்கு வாழ்க்கை துணைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரும் சிறப்பாக வாழ்க்கை அமையும். கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப ரொம்ப ஒரு அந்யோன்யமான அன்பு உறவு, குழந்தை பாக்கியம், புத்திரஸ்தானம் அப்படின்றது எல்லாமே ஒரு சிறப்பாக இருக்கும். ரொம்ப சீரான குடும்பம், அமைதியான குடும்பம். வாழ்க்கை துணை ரொம்ப சிறப்பாக தேர்ந்தெடுப்பாங்க. இவர்களுக்கு தகுந்தாற் போல நல்ல அறிவானவர்களாக வாழ்க்கை துணை அமையும். அது எந்தவித சந்தேகமும் கிடையாது. அடுத்தது உங்களுடைய ஆயுள் பலம் எப்படின்னு பார்ப்போம்.
மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆயுள் பலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் சிறு சிறு நேரத்தில் சிறு சிறு விபத்து தான் ஏற்படும். அதை உடனே பார்த்துக்கணும். மற்றபடி பெருசாக ஒன்றும் இவர்களுக்கு ஆபத்து வரப்போகிறது கிடையாது. ஆயுள் பலம் ரொம்ப அற்புதமான ஆயுள் பலமாக இருக்கும், உயர்ந்த ஆயுளாக இருக்கும். ஏனால் செவ்வாய் ஜாதகத்தில் கெடாமல் இருந்தால் இன்னும் ஆயுள் ஸ்தானம் ரொம்ப பலத்தை எடுத்து காட்டும். பிள்ளைகளுடைய அறிவு சார்ந்த விஷயத்தையும் இவங்க ரொம்ப கண்காணிப்பாங்க. அதே போல் அடுத்தவருடைய விஷயத்திலும் ரொம்ப கூர்மையாக கவனித்து இவர் அதிலிருந்து ஒரு பாடம் கற்றுக் கொள்வார்கள். அந்த மாதிரியான சார்ந்த விஷயங்கள்லாம் அவருக்கு சிறப்பாக அமையும். ஆயுள் பலம் எல்லாமே அவருக்கு சிறப்பாக உண்டு. அடுத்தது திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்கன்னு பார்ப்போம். திருவாதிரை நட்சத்திரம் பிறந்தவர்கள் ராகு தசையில் பிறப்பார்கள். மிதுன ராசியில் ராகுவோட ஆதிக்கம் செலுத்துவார்கள். கண்டிப்பாக குணங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ராகுநாதன் தசாநாதன் வருவது ரொம்ப சிறப்பு. அதே போல் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி உபயராசிங்கிறது ரொம்ப சிறப்பு. ரொம்ப எதிர்காலம் அவங்களுடைய குணம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தை நோக்கியே போய்கிட்டு இருக்கும். முடிஞ்சதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க, முடிஞ்சதை விட்டுருவாங்க. அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன செய்ய போகிறோம், அதை கூட தான் அவங்க என்ன போயிட்டே இருக்கும். அப்போ எளிதில் இவங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம் அடையும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய வாழ்க்கை எளிதில் முன்னேற்றம் அடையும். அதில் எந்த வித சந்தேகமும் கிடையாது. அவருடைய குணம் அந்த அளவுக்கு உயரான குணம் அப்படின்னு அர்த்தம்? எதிர்காலத்தை நோக்கி போகக்கூடிய குணம் தான் அவருடைய குணம். அதனால் ரொம்ப விவரமானவர்கள் சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதாவது ரொம்ப விவரமான என்ன அர்த்தம்? ரொம்ப தெளிவானவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான குணங்கள்லாம் உங்களுக்கு அமையும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எதிலுமே தனித்து செயல்படுவாங்க. தனித்து செயல்பட்டால் அவங்க வாழ்க்கையில் ரொம்ப வெற்றி. சரி, அடுத்தது திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய கல்வி எப்படி அமையும் பார்ப்போம். ஏன்னா திருவாதிரை நட்சத்திரம் ராகு தசை, ராசி மிதுன ராசி, ராசிநாதன் புதன். கண்டிப்பாக அதான் சொல்லியிருக்கேன். புத்தி சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். புத்தி சார்ந்த விஷயம்னா கல்விக்கு அப்பாற்பட்டது சுய சிந்தனை. அப்போ சுய சிந்தனை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்தவங்க சொல்கிறத கேட்டுக்குவாங்க, ஆனால் அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை அப்படி தான் நடப்பாங்க. சரிங்களா? அப்படின்னு அர்த்தம்? அவங்க சுய சிந்தனை அவங்களுக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும், அவங்களுக்கு எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். எண்ணங்கள் உயர்வான எண்ணங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தவர்களுக்கு தீங்கு விளைவிக்க மாட்டார்கள், நல்லதான் செய்வாங்க. தமக்கும் தனக்கும் நல்லதை ஏற்படுத்திக்குவாங்க. கண்டிப்பாக நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கும். கல்வி வந்து சிறப்பான கல்வி உங்களுக்கு இவர்களுக்கு. கல்வின்னா ஒரு பெரிய ஒரு பதவியில் இருப்பாங்க.
ஒரு நல்ல ஒரு ஆஃபீஸர், நம்ம பார்த்தீங்கன்னா 10 பேருக்கு ஹெட்டாக இருப்பாங்க. அந்த மாதிரி வேலையில தான் இவங்களுக்கு வேலை அமையும். 10 பேருக்கு ஹெட் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு மேனேஜர், சீனியர் ஆஃபீஸர், அந்த மாதிரியான ஒரு இதான் இவருக்கு அமையும். கல்வி, அந்த மாதிரி கல்வி உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. அது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கல்வி வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப கல்வியும் பலமாக இருக்கும், இடைநிலை கல்வியும் பலமாக இருக்கும், முதுநிலை கல்வியும் ரொம்ப பலமாக இருக்கும். அதனால் சிந்தனை ஓட்டம் ரொம்ப தெளிவாக இருக்கும். உங்களுடைய கல்வி சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கணக்கு சம்மந்தப்பட்டது, ஆடிட்டர், பேங்க் மேனேஜர், அந்த மாதிரியான கல்வியெலாம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். கணக்கு சார்ந்தது இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி கல்வியெலாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வேலைவாய்ப்பும் அரசாங்க வேலைக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது இவருடைய வாழ்க்கை எப்படி அமையும் என்பதை பார்ப்போம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இயற்கையாகவே அவங்களுக்கு எண்ணங்கள் அதிகமாக உயர்வான எண்ணங்கள், எதிர்கால சிந்தனை நோக்கி போயிட்டு இருக்க எண்ணங்கள் இருக்கும். அதனால் அதுக்கு தகுந்தாற் போல் வாழ்க்கை துணையை அமைச்சுக்குவார்கள். ரெண்டு பேருமே, அதாவது வாழ்க்கை துணையை அந்த மாதிரி சேர்ந்து ரொம்ப வாழ்க்கை பிரகாசமாக அமைச்சுக்குவாங்க. ரொம்ப உயர்வான இலக்கை நோக்கி போயிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய பொருளாதாரத்துலேயோ வீடு மனை வாசல் எல்லாத்துலேயுமே ரொம்ப உயர்வாக இருப்பாங்க. எண்ணங்கள் சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணைக்கும் இவர்களுக்கும் ரொம்ப ஒரு அந்யோன்யமான ஒரு அன்பு இருக்கும். பிள்ளைகள் கண்டிப்பாக ஒரு பிள்ளை பேரெல்லாம் உண்டு. பிள்ளைகளுக்கு இருக்குமே ஒரு நல்ல நட்புறவு, நட்பு வட்டாரம் எல்லாமே உண்டு. அதை பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே போல் இவங்களுடைய பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பொருளாதாரம் சொல்லவே தேவையில்ல. ரொம்ப ஒரு அதிகப்படியான பொருளாதாரம். பொருளாதாரத்துக்கும் இவர்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அதிகமான பழக்கம், அதாவது அந்த சம்மந்தப்பட்ட, அதாவது சட்டத்துறை சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் ரொம்ப அதிகமாக தலையிடுவாங்க. அடுத்தவர்களுக்கு ஒரு விஷயத்தில் இறங்கி வேலை செஞ்சு நல்லதாக முடிச்சு கொடுப்பாங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது. அதே போல் பணம் சார்ந்த விஷயங்கள், பணம்னா பொருளாதாரம் சார்ந்ததில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக தங்கத்தில் முதலீடு போடுவாங்க. தங்கத்தில் முதலீடு போடுறது, பொருளை எடுத்து வைக்கிறது, பணமாக வச்சுக்காம பொருளை எடுத்து வைக்கிறது, அதெல்லாம் இவங்க சிறந்த விளங்குவாங்க. அந்த மாதிரி விஷயத்தில் அவங்களுடைய தன்மை ரொம்ப பலமாகவே எடுத்து காட்டிக்கிட்டு இருக்கும். அதான் சொல்கிறேன், சேமித்து வைக்கும் பழக்கம் உடையவர்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா அதான் எதிர்கால சிந்தனை இருந்தாவே அவங்களுக்கு சேமித்து வைக்கும் பழக்கம் அதிகமாக இருக்கும். பணமாக இருந்தாலும் சரி, பொருளாகவும் சரி, பின்னாடி சந்ததியருக்கு அவங்க பிள்ளைகளுக்கு வேணும் என்பதில் சேர்த்து சேர்த்து வச்சுட்டு செயல்படுவாங்க. அந்த சிந்தனை அவங்களுக்கு எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது இவங்களுடைய ஆயுள் பலம் எப்படின்னு பார்ப்போம். ஆயுள் நீண்ட ஆயுள் ஏன்னு கேட்டிங்கன்னா ராசிநாதன் புதன், தசாநாதன் ராகு. அப்போ இவருடைய வாழ்க்கை அமைப்பில் பார்த்தீங்கன்னா ஆயுள் அமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா எண்ணங்கள் சிறப்பாக இருக்கும், மனம் தெளிவாக இருக்கும், அடிக்கடி சஞ்சலம் அடைய மாட்டாங்க. ஒரு வரையறைக்குள்ள அவங்களுடைய மனதை வச்சுக்குவாங்க. அதனாலே அவங்களுக்கு ஆயுள் பலமும் கரெக்டாக இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நீண்ட ஆயுளுடன் வாழக்கூடியவர்கள் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவருக்கு எல்லா சௌகரியங்களும் நினைத்த நேரத்தில் நினைத்த விஷயங்கள் கைகூடும் தன்மையாகவும் இவர்களுக்கு அமையும் என்பதில் சந்தேகம் கிடையாது. மறக்காமல் வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை அழுத்திக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்த நட்சத்திரம் வர வீடியோக்கள்லாம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி.